அல்லேலூயா, கர்த்தர் ஸ்தோத்திரம். ஒரு சின்ன வார்த்தை, சரியா? என்ன அப்படின்னா, ஒரு சகோதரிக்கு குழந்தை பிறந்துருந்துச்சு. குழந்தை சிசேரியன் பேபி தான். அப்போ அந்த குழந்தைய நான் பார்க்க போனேன். அம்மா குழந்தைய வச்சுருந்தாங்க கையில், பிறந்த அன்னைக்கு வச்சுருந்தாங்க. அப்போ நான் போய் பார்த்தோன்னே சந்தோஷமாக இருந்து, ஏன்னா ரெண்டாவது பேபி குழந்தை கிடச்சிருக்கு, அதனால் அவங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்து. அப்படியே நான் பார்த்துட்டு இருக்கும்போது அவங்க வந்து பேசிட்டு, நல்லா இருக்கியாம்மா கேட்டேன். நல்லா இருக்கு பாப்பா, நல்லா இருக்கா. சரி நான் ப்ரேயர் பண்ணட்டாமா அப்படின்னு சொன்னேன். அப்போ அவங்க ப்ரேயர் பண்ணும்போது ஒரு விண்ணப்பம், இதுக்காக நீங்கள் பண்ணுங்கக்கா அப்படின்னு சொன்னாங்க. நான் சரிம்மா சொல்லு அப்படின்னு சொன்னேன். என்ன சொன்னாங்க அப்படின்னா, என் மகா வந்து பிடிவாதமாக இருக்கவே கூடாது, எந்த காரியத்திலையும் பிடிவாதமாக இருக்கக்கூடாதுக்கா, இந்த ஒரு ஜெபம் நீங்கள் பண்ணிருங்கக்கா, எனக்கு போதுக்கா. பிடிவாதமாக மட்டும் இல்லைன்னா வாழ்க்கை வந்து சந்தோஷம்தான். அது எதில் அப்படின்னா, பொல்லாத காரியத்தில், கீழ்ப்படியாத காரியத்தில், பெற்றோருக்கு, ஆசிரியருக்கு, இப்படிப்பட்ட ஊழியர்களுக்கு கீழ்ப்படியாத ஒரு குணம் என் மகளுக்கு இருக்கவே கூடாது. இந்த ஒரு ஜெபம் நீங்கள் பண்ணுங்க போதும் அப்படின்னாங்க. ஏசப்பா கிருபையினால நான் அந்த பிள்ளைக்கு பிடிவாத குணம், பொல்லாத காரியத்தில் இருக்கவே கூடாது ஏசப்பான்னு எனக்கு ரொம்ப மன உருக்கமாக இருந்துச்சு. இந்த விண்ணப்பம் ஆண்டவருக்கு ஏற்ற ஒரு விண்ணப்பமே, எப்படி இந்த தாய்க்கு இப்படி ஒரு எண்ணம் வந்துச்சு அப்படின்ட்டு ரொம்ப சந்தோஷமா நொறுங்குண்ட ஒரு இதயத்தோட நான் அந்த பாப்பாவுக்காக ப்ரேயர் பண்ணேன். அல்லேலூயா. அது வசனம் பாருங்க, பிரசங்கி 8வது அதிகாரம், அதில் வந்து பொல்லாத காரியத்திலே பிடிவாதமாய் நில்லாதே அப்படின்னு அதில் எழுதியிருக்கு. பொல்லாத காரியத்திலே பிடிவாதமாய் நில்லாதே, பிரசங்கி 8வது அதிகாரம் 3வது வசனம். அப்போ இதை நான் தற்செயலாக வாசித்துட்டு இருந்தேன். வாசித்துட்டு இருக்கும்போது இப்போ அந்த மகளை நினச்சி பார்த்தேன். அந்த பொண்ணு உண்மையிலேயே அந்த பிடிவாத குணமே கிடையவே கிடையாதான். என்ன சொன்னாலும் சரி ஓகேம்மா, அவங்க அப்பாவையே சமாதானப்படுத்தி சந்தோஷப்படுத்துகிற பிள்ளை இந்த பெண் பிள்ளை தானா. இன்னைக்கு அது உயர்ந்த ஒரு கல்வியில அந்த மகள் படித்து கொண்டு இருக்கின்றாள். என்ன சொன்னாலும் சரி சரிம்மா, முத ஒரு இதை சொல்வாளாம், இல்லை பாப்பா அப்படி இருக்கக்கூடாது, சரிம்மா உடனே. இது வரைக்கும் பாருங்க, 15 16 வயசுக்கு மேலே +2 முடிச்சுட்டு இப்போ அடுத்த கல்விக்கு போயிருக்காங்க. போயிருக்க அந்த பொண்ணு இன்ன வரைக்கும் அந்த தாய்க்கு அந்த மகளால் அப்படியே ஒரு சந்தோஷமா, ஏன்னா என் கணவன் வந்து டென்ஷன் ஆகும்போது என் பாப்பா சரி பண்ணிடுவா, ஏன்னா அவளுக்கு வந்து அந்த பிடிவாதங்கிறது இல்லவே இல்லைக்கா அப்படி ரொம்ப சந்தோஷமா சொன்னாங்க.
அருமையானவர்களே, இன்றைக்கும் கர்த்தர் நம்மகிட்ட பேசுறாரு. என்ன சொல்றாங்க அப்படின்னா, பொல்லாத காரியத்துல எதெல்லாம் பொல்லாதது, எதெல்லாம் நல்லதல்ல, எதெல்லாம் கெட்டது அப்படின்னு நமக்கு தெரியும். பொய் பேசுறதுல பிடிவாதமா, ஒரு ஆகாரத்தை சாப்பிடவே மாட்டேன் அப்படின்னு பிடிவாதமாய், சில பேர் எப்படின்னா ஒரு வைராக்கியமா இருப்பாங்க ஒரு காரியத்துல, அது நல்லதாக இருக்காது. அப்படிப்பட்ட காரியத்துல பிடிவாதமாய் நிற்க கூடாது. நம்ம கர்த்தருக்கு பயந்து, பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து, ஊழியக்காரர்களை மதித்து, அவங்க சொல்லுகிற காரியங்களுக்கு குடும்பத்துல உறவுகளிலே பெரியவர்கள் சொல்லும்போது அது பொல்லாததா இருந்தா, அது நல்லது அல்லாததா இருந்தா தயவு செய்து நீங்க அதை அவங்கள மாத்திக்கோங்க. மாத்தி அண்டர்ஸ்டாண்டிங் அண்ட் அட்ஜஸ்ட்மெண்ட். இந்த உலகத்துல வாழ்ற எனக்கு 60 வயசுக்கு மேல ஆகுது. ஏசப்பா கிருபையினால் கற்றுக்கொண்ட பாடம், அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும், அட்ஜஸ்ட்மெண்ட்டும் இருக்கணும். புரிந்து கொள்ள வேண்டும். ஒருத்தரை ஒரு காரியத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடணும். அதனால இன்றைக்கு நமக்கு கர்த்தர் ஒரு சின்ன செய்தி தான். நீங்க எதுலையாவது ஏதாவது ஒரு பாவம், அந்த பாவத்துல இங்க பிடிவாதமா இருக்காது. அது பொல்லாத காரியமா இருந்தா, கோபமாவே இருந்தா, எரிச்சலாவே இருந்தா, வைராக்கியமாவே இருந்தா, ஏன்னா எதுலேயுமே ஒரு பொல்லாத காரியம்னு நமக்கு தெரியும், நம்ம மனசுக்கு தெரியும்ல, குடும்பத்துல சொல்லுவாங்களா, அப்படிப்பட்ட காரியத்துல நீ மாத்திக்கோ அப்படின்னு நமக்கு அட்வைஸ் வரும்போது நம்ம கீழ்ப்படிந்து பிடிவாதமாய் பொல்லாத காரியத்துல நிக்காதீங்க. நீங்க சந்தோஷமா இருப்பீங்க. அண்டர்ஸ்டாண்டிங் அண்ட் அட்ஜஸ்ட்மெண்ட், புரிந்து கொள்ளுதல் அண்ட் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறது. இன்னும் ஒரு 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 மக சாட்சி சொல்றேன். திருமணமான பிள்ளை தான். அந்த பிள்ளை ஒரு காரியத்தை அவங்க வீட்டில் குடும்பத்தில் அவங்க மாமியார்னு வச்சுக்கோங்களேன், மாமியார்கிட்ட கேட்பான், எத்த இந்த மாதிரி ஒரு பொருள் உங்களை வாங்க சொன்னேனே, நீங்க வாங்கலையா அப்படின்னு கேட்பாங்களாம் ஃபோனில். வாங்கலமா, மறந்துட்டோமா, ஆ சரி ஓகே பரவாயில்ல அப்படின்னு உடனே இவங்க இந்த அவங்க அத்தைக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சாம். எவ்வளவு ஒரு பொருளை, பெரிய பொருளை வாங்கி வைக்க சொன்னாலே நம்ம மறந்துட்டோமே, இங்க பிள்ளை விட்டுட்டோமே இப்படி, ஆனாலும் அவ சரி பரவாயில்ல ஓகே அத்தை அப்படின்னு சொல்லிருமா. அப்படியே எந்த நாளில் ஏதாவது ஒரு காரியத்தை மிஸ் பண்ணிட்டேன் அப்படி அவங்க கணவன் ஒரு நாள் மிஸ் பண்ண, சரி ஓகே அப்படின்னு உடனே நெக்ஸ்ட், அடுத்ததுக்கு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அப்படி பெயிருக்கு அந்த பிள்ளை போய்கிட்டு இருக்கு. அதனால அந்த குடும்பம் இந்த வரைக்கும் கட்டப்பட்டு வாழ்ந்து கொண்டு இருக்கின்றது. அருமையானவர்களே, இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், பிரசங்கி 8:3, பொல்லாத காரியத்தில் பிடிவாதமாய் நில்லாதே. நிற்காதீங்க. கர்த்தருக்கு கீழ்ப்படிங்க, எல்லாருக்கும் கீழ்ப்படிங்க, வைராக்கியமா இருக்காதீங்க. ஆண்டவருக்காக நல்ல விஷயத்துல வைராக்கியமா இருங்க. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.